அன்பே சிவம். கைவல்ய நவநீதம் மூலமும் உரையும் பாடல் இருபத்தி ஏழு தத்துவ விளக்கப்படலம். அழுக்கோடு பற்றும் சீவர்க்கதுவே ஆனந்த கோசம். சுழுத்தி காரண சரீரம் சொன்னதிம் மட்டும் மோக முழு குணந்திரண்டால் வந்த மூலவாரோபம் சொன்னோம். வழுத்து சூக்குமவாரோப வழியும் நீ மொழிய கேளாய். அழுக்கொடு பற்றும் சீவர்க்கு அதுவே ஆனந்த கோஷம். சுழுத்தி காரண சரீரம் சொன்னது இம்மட்டும் மோகம். முழு குணத்து இரண்டாம் வந்த மூல ஆரோபம் சொன்னோம். வழுத்து சூக்கும ஆரோப வழியும் நீ மொழிய கேளாய். உரை. ஆணவமலம் கண்மமலம் மாயாமலம் எனும் இம்மும்மலங்களும் சீவர்கள் பிறப்போடு பற்றியே வருகின்றது. அது சேராது நிற்கும் பிரம்மத்தை பற்றும் சீவர்களுக்கு அதுவே ஆனந்தமய கோஷம். மாயையில் தோன்றும் சுழுத்தியே காரண சரீரம் சொன்னது. இதுவரையில் சத்துவம் ராசசம் என்ற இரண்டு குணங்களின் முழு மோகத்தினால் வந்த மூல ஆரோபம் என்று சொன்னோம். மீதம் உள்ள தமஸ் எனும் குணத்தில் வரும் சூக்கும ஆரோபத்தையும் நீ கேட்டு அறிந்து கொள்வாய். அன்பே சிவம். அன்பே சிவம்.